ஏண்டி காலையில இருந்து என்னதான் பண்ணிக்கிற கிச்சன்ல? இந்த வரே வந்துட்டாங்க, கமார் பழம் கேட்டு வந்துட்டாங்க.
குழந்தைங்க ஊர்ல இருந்து வருதுங்கல்ல, எதுனா செய்ய தேவையில்லையா? உன்ன மாதிரியே உக்காந்து இருந்தா எப்படி வந்தா அவங்க சாப்பிடுவாங்கல்ல?
முன்னாடி ரெண்டு மூணு ரூபா செய்வ, என்னதான் அப்படி செய்யறா?
என் பேரனுக்கு என் பொண்ணுக்கு கருவாடு பிடிக்கும், அதனால செய்துங்கிறேன். நீ போய் அந்த வரேன்.
ஏய், நான் ஒரு கிலோ மீனை வாங்கி போட்டாடோ நீ ஆக மாட்டா. பொண்ணு பேரன்னு வரணும்னு ஆறியா, எதனா ஒண்ணு செய்டி.
ஏய் கடுகே வா சீக்கிரமா, தக்காளி வரா. பாட்டி வீட்டுக்கு போகணும்னா க- கிளம்புறானா பாரு. ஏய் தக்காளி, தாத்தா கிட்ட போய் அது வேணும் இது வேணும்னு சும்மா தொல்லை பண்ணக்கூடாது, புரியுதா?
வாமா வாமா, வாடா தக்காளியே, வாடா கடுக. இந்த வெயிலே வரீங்க, காலையில வர வேண்டியதானே.
வா, நல்லா இருக்கிறியாப்பா?
ஆ நல்லா.
சரி வாங்கடா வாங்கடா உள்ள போலாம்.
என்ன வாட்டமாக்குது பாரு, தாத்தான வாயில வந்தா பாரு. வாங்கடா வாங்கடா.
டேய் குண்டு மாமா,
மூஞ்ச பார்த்தா வந்துச்சுங்க. மூஞ்ச பார்த்தா வந்துச்சுங்க.
ஐ மாமா
ஏய் தரமாட்ட விட்றா.
குடு மாமா.
ஏய் எனக்கு கொஞ்சம் தானே இருக்குது, உனக்கு கூத்துட்டா நான் என்ன பண்ணுவேன்?
மாமா அவனுக்கு மட்டும் தான் கொடுப்பியா? எனக்கு ரெண்டு கொடு.
ஐயோ எத்துங்கடா. ஏ கொஞ்சோண்டு எத்துங்கடா, எனக்கு ஓணும்டா. எப்படி தூந்துங்க பாரு, லீவ் விட்டாங்களா? எப்படி என் உயிர் எடுக்க போதுங்கன்னு தெரியலையே.
செம்மையா இருக்கும் மாமா.
டெய்லியும் இந்த மாதிரி திங்குறதுக்கு என்ன வாங்கிட்டா மாமா?
நீ வாங்கி தரேன், என்கிட்ட இருக்கிற காசெல்லாம் உங்களுக்கே குத்துடுறேன்.
ஏய் பொண்ணுடைய பசங்க கூடடா, அதுங்க வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு வருது லீவ் விட்டா அதையே கொடுக்க மாட்டேன்ற.
கொடுக்குறாங்க எல்லாத்தையும் தான் என் கையில இருந்து புடிங்கி தூண்டுங்களா? அப்புறம் என்ன?
குடிதான் துந்துங்க, நீ கொடுக்கல. என்னடா இல்ல அக்கா பசங்க வந்துச்சுங்களே, சரி போய் கடைக்கு போய் வாங்கி கொடுக்கணும் இல்ல.
ஏன் நீ தான் குத்து வழக்கு மாதிரி உக்காந்துக்கிற, நீ வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
என்னடா மாமா மாமான்னு விடுறானுங்க, நீ என்ன குத்துக்கிற உட்காந்துங்கிறன்ற. நீங்க நல்லா இருந்தா அது போதும். நான் நம்ம முப்பத்தஞ்சு வருஷமா வாய போறேன், அப்புறம் போய் சேர போறேன்.
யோ நீ வாழ்ந்தானா செத்தானா எனக்கு என்ன இருக்குது? கட்டி குத்தி அப்படியே அம்ப வேண்டியதானே, வீட்டுக்கு ஏன் கூட்டுனுக்குற?
ஏய் என் பேர என் பொண்ணு வார்த்தை சொல்றது நீ ஆள் கிடையாது. உனக்கு கல்யாணம் ஆகி உன் பொண்டாட்டி வந்த பிறகு நீ தலைகாணி மதத்திலே ஓது. ஆனா வந்து பேரன் பேத்தி என் பொண்ணை வர சொல்றதுக்கு நீங்க ரைட்டே கிடையாது. நான் இறக்குற வரைக்கும் வருவாங்க.
யோ அப்ப நீ இருக்கிற வரையும் வாங்கி கொடுக்க வேண்டியதானே, என்னையா மாமா நோமா வாங்கி கொடுன்னு சொல்லிங்கிற?
ஏய் தாத்தான்னு நேரம் என்னண்ட ஓட இல்லையா, உன்னால தானே ஓடிடுதுங்க. தோல் மேல கை போட்டு மாமாந்துங்க.
ஐயோ பிறந்தாலும் இந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கூட பிறக்க கூடாதுடா. கட்டி குத்து பாதி சொத்து போயிடுச்சு, இப்ப இருக்கிறது சோனின்னு போயிடும் போல, துண்ணு துண்ணு ஆயிடுச்சு போல இதுங்க.
சரி மாமா தா மாமா.
என்ன சத்தம்? யாருப்பா துணு துண்ணு அழிக்கிறது? ஏப்பா உட்காந்து இருக்க கேட்க மாட்டியா அவன?
கேட்டுக்கு அவன் என்னடானா நீங்க வரக்கூடாதுன்றான்.
ஏன் இதெல்லாம் கிடையாது.
நான் ஒரே ஆள் குத்துக்கலட்ட வாங்கிறேன்.
நீ உயிரோட இருக்க வரைக்கும் நான் வந்துதான் தீருவேன். அவன் அவனா அவன் அவனுக்கு மட்டும் தான் சொத்தா, எங்களுக்கெல்லாம் கிடையாதா?
கண்டிப்பா வாங்க. யார் சொன்ன? உனக்கு பாதினா அவனுக்கு பாதி.
ஆ பாதிக்கு பாதியா? அதான் முக்கா சொத்தியம் பாதி வித்து குத்தான உனக்கு தான். காரு நகை எல்லாத்தையும் போடலாம் தாலே.
அம்மா
ஏன்டா நீ சும்மாவே இருக்க மாட்டியா? அது எவ்வளோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது, அது கூட உனக்கு கண்ணு பொறுக்கலையா?
வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றது அவனுக்கு கண்ணு பொறுக்காம திட்டின்னு இருக்காமா என் பசங்கள அவன்.
ஆ வருஷத்துக்கு வருதா? வருஷம் பூரா இங்கதான் இருக்குது. வாரத்துக்கு ஒரு முறை தான் அவன் வீட்டுக்கு போயிட்டு வருது தெரியுமா உனக்கு?
ஏய், இந்த அழகேசர் வரைக்கும் நீ ஒன்றும் கேட்கவும் முடியாது, ரைட்டும் பண்ண முடியாது. ஏன்னா நான் இருக்கிற வரைக்கும் உங்க வருவாங்க போவாங்க. ஆனா நீ என்ன சம்பாதிக்கிற அதை சொல்ற எனக்கு பத்து பைசா மாசம் கிடையாது. உக்காந்து சிலையாட துண்டு துண்டு தூங்குற. இதுக்கு என் பொண்ணு பேரை வந்தா வேணாம், அது மொத்தம் வாரி என்ன வாரி போதுங்க என்ன கிடையாது.
யோ நீனா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கீசா மாரி பேசிங்க எடுக்கிறா. என் பாட்டன் சொத்து தானே அது. எனக்கு ஆயிடுச்சா என்ன உனக்கு என்ன நோவுது? நான் துண்டு போறேன் என் பாட்டன் சொத்தை.
ஆமா, பாட்ட சொத்து உனக்கு மட்டும் இல்ல, பேத்திக்க உண்டு. நீ ஒண்டி ஆயிடுச்சுலாம் நினைக்காத, எனக்கும் தான் இருக்குது அதுல.
அதான் சீருன்ற பேர்ல பாதி வாங்கின்னு போனி, அப்புறம் என்ன ஒண்ணு வேணாம்.
தபார் சீரு அது இதெல்லாம் நீ பேசாத. முறை பிரகாரம் அதுதான் பண்ணணும். பின்ன அப்படியே அம்போன்னு விட்டுருவீங்களே என்ன? என்னம்மா பேசுறான் அவன்?
ஏன்டா எத்தாவது சண்டை போட்டுக்கிற? என்ன நாலு நாளைக்கு வந்தா இருந்துட்டு போக போகுது, ஏன்டா இப்படி பேசிக்கிற? நீ இன்னும் பொண்டாட்டி வந்தாலும்னா நாலு நாளைக்கு கூட சேர்க்க மாட்டே போலுக்குதா.
ஆமாமா, பொண்டாட்டி வந்தா பொண்டாட்டி அப்படியே தாங்குவான்.
என் வயசு ஆக போகுது, இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. அதான் எல்லாம் அவளுக்கு செஞ்சீங்க, எல்லாத்தையும் அவளுக்கு பண்ணி. ஏ தள்ளுற, நான் போறேன், நீயே பார்த்து எதனா பண்ணுங்க போங்க.
ஏப்பா வீட்டுல புருஷன்கிட்ட நிம்மதி இல்லைன்னு தான் இங்க வந்து நாலு நாள் இருக்கலாம்னு வரேன். இங்க வந்தா நிம்மதி இல்லாம ஆகுறானே, என்னப்பா?
அவன் கிடக்குறான் விடுமா. அவன் என்ன நான் பார்த்து என் புள்ள தானே வா போவான் தெத்து வீடு வரைக்கும் போய் என்ன அவர் கதை செல்லாது போடாத போல பூந்துக்குவான். அதான் நடக்குது.
மா நீ வாமா சாப்பிட்றதுக்கு, குழந்தைங்களாம் கூப்பிடுமா. அவன் போனானா தானா வரான் சாப்பிட்றதுக்கு தானா.
டேய் வாங்கடா சாப்பிடலாம் போய் வா.
வாங்கடா.
வந்தாலே டென்ஷன் ஆகினுக்குது. அப்பா
ஆமா வா மாமா போய் சாப்பிடுவோம். தாத்தா சொன்னார்னா அதை மனசுல வச்சுக்காத.
ஏய் போங்கடா.
ஏய் வா மாமா, கறி சோறான்.
கறி சோறா அப்படியா சொல்லிட்டா?
ஆ ஆமாமா சீக்கிரம்.
போங்க போங்க, நல்லா கொட்டிங்க. ரெண்டு அரிசி மூட்டை வாங்கி வச்சுக்கிறா, துண்ணு காலி பண்ணிட்டு போயிடுங்க போங்க.
மா சமையல் சூப்பரா இருந்ததுமா, செம டேஸ்டா இருந்துச்சுமா. நானே சமைச்சு சமைச்சு சாப்பிட்றேன்னா எனக்கு பிடிக்கவே இல்லை. இன்னைக்கு உன் கையால சாப்பிட்டது எனக்கு ரொம்ப நல்லா இருந்ததுமா.
அதான் வாரத்தில் ஆறு நாள் இங்கே தானே இருக்கிற, ஒரு நாள் தான் வீட்டில் போய் சமைக்கிற, அதை கூட நல்லா இல்லைன்னு சொல்லிக்கிறான் உன் வீட்டுக்காரன்.
ஆமாம்மா, நீ வீட்டில் போய் சமைக்கிறியா, உனக்கு பிடிக்காது சாப்பிட்றதுக்கு. இனிமேல் நீ ஞாயிற்றுக்கிழமை கூட இங்கிருந்து சமைச்சு எடுத்துன்னு போயிடுமா.
அப்படியாம்மா சொல்ற? ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அடுத்த வாரத்துல இருந்து இதே மாதிரி பண்ணிடுறேன்னா.
அந்த ஒரு நாள் கூட நீ ஏன் இங்கே வர வச்சு சமைச்சு கொடுக்குற? அங்கே போய் சமைச்சு கொடுத்து ஊட்டி விட்டு வந்துரு.
ஏமா நீ மட்டும் ஏன் ஓடி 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 ஓடாதுங்கிற? மேலே மெத்த மேலே ஒரு ரூம் இருக்குதுல்ல, அதுலேயே இருந்துருங்க. நான் இறக்குற வரைக்கும் இருங்க. நான் செத்துட்டு பிறகு நீ உங்கள் வீட்டுக்காரரோட போ.
சாவரம் சாவரம்னா கூட சாவ மாட்டானே இவன். செத்தா தான் எல்லாத்துக்கும் விடிவு காலம் வரும்.
டேய் போய் விளையாடுங்க. போகும்போது மாமா வர சொல்லிட்டு போங்க போங்க.
சரி சரி.
ஆ அப்பா, பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் முடிஞ்சு போகும்போது ஃபீஸ் கட்டணும்ப்பா.
என்னம்மா எவ்வளோ?
ஒன்றரை லட்ச ரூபாய் ஆகுது.
ஒன்றரை லட்ச ரூபாய் தானே, வாங்கி போ போகிறேன்.
ம் சந்தோஷம்ப்பா.
நீங்கள்
என் புருஷன்ட்ட கேட்டா ஏய் என்கிட்ட இல்ல போ போன்றான்ப்பா. ஒரு மாதிரி பேசுறான்ப்பா, அசிங்கமா இருக்குது. அவன்கிட்டலாம் நான் போய் ஏன் கேட்கணும்?
அவன் தண்டக்காரமாந்திரான், துண்டு துண்டு தூங்கிறான்.
ம் ம்
அவனும் ஒரு வேலைக்கு போனா தானே குடும்பம் ஆவான். என்ன பண்ணி தொலைங்கிது
அவன் விடு, நீ தானே பார்த்து கட்டி வச்ச.
அது சரி விடு, முடிஞ்சு போச்சு அது அந்த கதை.
அதனால நீ போகும்போது காசு கொடுத்தா அனுப்புப்பா, ஒன்றரை லட்ச ரூபாய்.
கண்டிப்பாக வாங்கிப்போ.
ஆ சந்தோஷம்ப்பா. அம்மா
நீ வாங்கின்னு போயம்மா, உனக்கு இல்லாதம்மா.
மூஞ்ச பத்தியா துண்டுறது பத்தாதுன்னு ஒன்றரை லட்ச ரூபா வேறு ஆட்டிய போட பாக்குது. ஆ இது மட்டும் இல்லாத வீட்டு கூட எழுதி வாங்கி போயிடுமா, நல்லா இருக்கும்.
ஏம்மா உன் புருஷன் என்னதான் பண்றான்?
நான்மா சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்குதும்மா. வேலையே இல்லைம்மா, வேலைக்கே போக மாட்றாரு. அம்மா அப்பாட்ட சொல்லி எதனா பிஸ்னஸ் பண்றதுக்கு காசு கேளம்மா.
பிஸ்னஸ் பண்றதுக்கு எவ்வளோம்மா ஆகும் காசு?
அம்மா வெறும் அஞ்சு லட்சம் இருந்தா போதும்மா, ஒரு மல்லிகை கடை வச்சு கொடுத்துட்டேன்னா நான் நிம்மதியா இருப்பேன்ல.
அதுக்கு நம்ம அப்பா சொன்னா வச்சு கொடுக்க போறாரு, அதுன்னு இல்லைன்னு நான் சொல்ல போறாரு.
சூப்பரு. இது ஒரு அஞ்சு லட்சம், அது ஒரு ஒன்றரை லட்சமா? ஆ எல்லாத்தையும் ஆட்டிய போட்டு நீ போட்டு என்ன நடுத்தரில் நிக்க வைக்கலான்னு பாக்குறியா?
அம்மா தேவையில்லாம என் பேச்சுக்கு வரான், வர வேணாம்னு சொல்லுங்க.
யோ கொஞ்சமாவது மூளைக்கு தான் உங்க ரெண்டு பேருக்கா. அவ தான் கேட்கறான்னா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து குத்துங்கிறீங்களா? அப்ப நான் நடுத்தரில் நிக்கணுமா?
டேய், உனக்கு தான் ரெண்டு தலைமுறைக்கு சொத்துக்குது. உனக்கு உன்னை தவிர எங்கே போக போகுது சொத்து? இதுங்களும் அவ்வளோ போகிற சண்டை போட்டு கிடக்குற. நான் இருக்கும்போது உனக்கு என்னடா பயம்?
நீ இருக்கிறதாண்டா எனக்கு பிரச்சனையா. ரெண்டு தலைமுறைக்கு சொத்துக்கு தின்றியா, எல்லாத்தையும் என் பேர் மேல ஏதி கொடு, அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
அம்மா சொத்துன்னு பிரிச்சா எனக்கும் வரணும், அவனுக்கு மட்டும் எல்லாம் கொடுக்க கூடாது.
உனக்கு கொடுக்காது எப்படிம்மா?
யோ கம்னிரியா, அவளுக்கு சீர் செய்யறது இல்லாதா எல்லாத்தையும் வேற குத்துன்னு இருப்பேன் நீயா?
டேய் உனக்கு தேவையில்லாத வார்த்தைலாம் பேசாத சொல்லிட்டேன், அவ்வளவுதான் உனக்கு.
டேய் உங்ககிட்ட பேசல, நான் எங்க அப்பா கிட்ட தானே பேசிக்கிறேன். உனக்குண்ணா கம்னிரு.
உனக்கு மட்டும் அப்பா இல்லப்பா, எனக்கு வந்து அப்பா. அதே மாதிரி சொத்து உனக்கு மட்டும் இல்லை, எனக்கு தான். பிரிச்சா நாலா பக்கம் பிரிக்கணும். என் பேரனுங்க இருக்கானுங்கல்ல, நீ மட்டும் அமைக்கின்னு போயிடலான்னு பாக்குறியா?
அப்ப எனக்கு ஒரு பங்கு, உனக்கு நாலு பங்கா? உனக்கு சீர் வேற தானா செய்வானுங்க, இது இல்லாம கூட வேற எழுதி கொடுப்பாங்களோ? அப்ப நீ சோத்துக்கு வரலையா, சொத்துக்கு தான் வந்துக்கிறியா?
டேய் என் புருஷன் வரும்போதே கரெக்டா தான் சொல்லி அனுப்பிச்சான். அவனெல்லாம் நம்பாத, உன் தம்பிய உன் அப்பான்ட்ட போய் சொத்தை பிரிச்சு வாங்கின்னு வான்ட்டு கரெக்டா தான் சொல்லியிருக்கான்.
ஏன் அவன் அப்பன் வீட்டு சொத்தையே காப்பாத்துறதுக்கு அவனுக்கு வக்கு இல்ல, இப்ப என் வீட்டு சொத்துல வேற பாகத்துக்கு அமுச்சு விட்டுக்கிறான் நான் உன்ன.
ஏம்மா ஏம்மா இவன் இப்படி பண்றான்?
ஏண்டா கம்முன்னு இரண்டா, எங்கன்னா வந்து நாலு நாளைக்கு நிம்மதியா இருந்துட்டு போட்ட, நிம்மதி இல்லாத பண்றியாடா.
ஏம்மா அதை பாருமா, சொத்துல இருந்து ஒரு ரூபா கூட பாகம் கொடுக்க முடியாது. எனக்கு கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் பண்ண பேர் தான் அவளுக்கு எதனா கொடுக்கணும்னா கொடுக்கணும். அவள் தான் சொல்லிட்டேன் நானு.
என்னது உனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்குமா? உனக்கு இன்னும் இருபது முப்பது வருஷம் ஆகும் கல்யாணம் ஆக. அது வரைக்கும் நாங்க சொத்து பிரிக்காம இருக்க முடியுமா?
ஏய் அவள் தான் தெரிஞ்சுக்கணும்னா சும்மா என்ன ஓவரா பண்ணிக்கிற?
ஏ என்ன அவ்வளவுதான் கையை வாங்கினா கையை ஒட்டு.
ஏய்
ஏய் கம்முனு இருடா.
இருடா
ஏன் மாயா எல்லாத்தையும் அவளுக்கே செஞ்சுன்னு இருப்பீங்க, நான் கொஞ்சம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா?
ஆமா உனக்கே செஞ்சு இருப்பாங்களா? அப்போ
ஆ ஏய்
உனக்கு தானே செய்ய போறேன்.
நல்லா தின்றிய, குண்டா குண்டாவா தின்றிய
கம்முன்னு சும்மா
இருடா இருடா,
தெரியல.
கடுப்பு வச்சுனுக்காத.
அவசரப்படாது அவசரப்படாது.
மூஞ்சி ஆலயம் பாரு நல்லா.
ஏன் மூஞ்ச பாடுறதுக்கு
இனிமேல் வந்து டேய் இனிமேல் வந்து உனக்கு சொத்து பிரிக்கத்தான் நான் நானா யோசனை பண்ணணும்.
முதல்ல அவளுக்கு சேர்த்து நிறுத்தியா? ஆ சொத்து பிரிக்கிறது அப்புறம் இருக்கட்டும்.
முதல்ல அவனுக்கு சோறு போடுற நிறுத்து, சொத்தே அழிச்சிருவான் அவன்
ஆ
இருமா, அடுத்த வருஷம் கல்யாணம்.
உட்காந்து.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவனுக்கு பேரன் பேத்தி உனக்கு வந்துச்சுன்னா சொத்தை பிரிச்சிடலாம்.
ம்
விடு.
அப்பா சொத்தை பிரின்னு சொன்ன உடனே தான் எனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ற விஷயத்துக்கே வந்துக்கிறானுங்க. அப்பா இப்பதான் நிம்மதியாகுது.
எப்பா இந்த ஜென்மத்துல இவனுக்கு கல்யாணம் ஆகாது, நீங்க சொத்தும் பிரிக்க மாட்டீங்க. நான் போய் தொலைறேன்.
இருமா இருமா,
ஏய்
போய்
போவாத இருமா, போவாத இருமா, போவாத
யாருக்கு கல்யாணம் ஆகாதுண்ணா?
ஐயா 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 ஐயா
உனக்குதான்.
இருமா, போவாத இருமா.
இது பாரு எப்படி பின்னாடியே ஓடுதுங்க பாரு. அவன் நடிப்பு நடிக்கிறதுக்கு இதுங்க ஓடுது பின்னாடியே. ஆ.